Hi friends, welcome to SM Trendy Sarees. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன் நம்ம சேனலில் நம்ம ரிப்பீட்டடாக போட்டுட்ருக்கக்கூடிய கார்டன் சாரீஸ் கலெக்ஷன் தான். இப்போது ரொம்ப கம்மி பீசஸ் தான் அவைலபிள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கார்டன் சாரீ பற்றி சொல்லணும் அப்படின்னா ரொம்பவுமே ஒரு வெயிட்லெஸ் சாரீஸ் கலெக்ஷன். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சாஃப்ட் அண்ட் ஷைனி மெட்டீரியல். ரொம்ப ஒரு அழகான கலர்ஸ்லேயும் டிசைன் பேட்டர்ன்லேயும் இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நியூ டிசைன்ஸ் தான். ஸோ இது ரொம்ப ரொம்ப ஒரு கம்ஃபர்ட் ஃபீல் கொடுக்கும் நீங்கள் வியர் பண்ணும்போது. தென் இந்த சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் வராது. கார்டன் சாரியில் எப்போவுமே நமக்கு ப்ளவுஸ் வராது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்லி சாரீ மட்டும்தான். 5.5 மீட்டர்ஸ் வந்துடும். ரொம்பவுமே ஒரு கம்ஃபர்ட் ஃபீல் இருக்கும். டெய்லி வியர்க்கும் சரி, இல்லை அஃபீஷியல் யூஸ்க்கும் சரி, அழகான ஒரு ஆப்டான சாரீஸ் கலெக்ஷன் தான் இந்த கார்டன் சாரீஸ். நம்ம சேனலில் நம்ம ரிப்பீட்டடாக போட்டுகிட்டே இருக்கக்கூடிய கலெக்ஷன் தான். இப்போ கம்மி பீசஸ் தான் இருக்குது அப்படின்றதுக்காக நான் வீடியோவாக கொண்டு வந்தேன். ஸோ ரொம்பவே ஒரு லிமிட்டெட் பீசஸ், ரொம்ப அழகான கலர்ஸில் இருக்குது. ஸோ சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 480 ருபீஸ். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், நம்மளோட கஸ்டமர்ஸ் எல்லாருக்குமே தெரியும் இந்த கார்டன் சாரீஸோட ப்ரைஸ். ஸோ 480 அப்படின்றது உண்மையாலுமே இந்த சாரீக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ப்ரைஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப ஒரு கம்மி பட்ஜெட்டில் ஒரு அழகான ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் கலெக்ஷன் தான் கார்டன் சாரீஸ். நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், நீங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். கார்டன் சாரீ அப்படின்றது ஹேண்ட்லிங் ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ இந்த சாரீஸில் உங்களுக்கு பிடிச்ச சாரியோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு அனுப்பி நீங்கள் வாங்கிக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கண்டினியூஸாக கொடுங்க. Thanks for வாட்சிங்.